Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரன் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பத்தொன்பதாவது வசனம். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதல்களை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். ஆமென். ரொம்ப ஒரு அழகான வசனம் இது. அவர் தமக்கு பயந்தவர்களுக்கு உடைய விருப்பத்தின்படி செய்கிற தேவன். கர்த்தருக்கு யாரெல்லாம் பயந்து நம்ம வாழ்கிறோமோ நம்முடைய விருப்பத்தின்படி செய்கிற தேவனாயிருக்கிறார். செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு, நம்ம கூப்பிடும் போது கண்டிப்பா கேட்பார். ஏன்னா நம்ம அவரை நேசிக்கிறோம், அவர் மேல அன்பு வைக்கிறதுனால அவர் நம்ம கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். இந்த வசனத்தை வைத்து நம்ம ஜெபிக்கலாம். இந்த வாரத்தை நம்ம துவங்கலாம். கர்த்தர் நமக்கு இந்த வாரத்தையும் இந்த நாளையும் ஆசீர்வாதமாக்கி தருவார். அவர் பயந்தவர்களுக்கு அவருடைய விருப்பத்தின்படி செய்கிற தேவன். கண்களை மூடி நம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த புதிய வாரத்தை நாங்க துவங்கும் போது இயேசு சுவாமி எங்களோடு கூட இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு பயந்தவர்களுக்கு எங்களுடைய விருப்பத்தின்படி செய்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய ஆசைகளெல்லாம் நீர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர் இயேசு சுவாமி. அதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த உலகத்துல நாங்கள் உமக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி உமக்கு பயந்தவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒரு ஒருத்தரையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க இயேசப்பா. ஆண்டவரே, இந்த நாளில ஆண்டவரே எந்த ஒரு தீங்கும் எங்களை அணுகாதபடி காத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் படிக்கிற பிள்ளைகளையும் ஆண்டவரே காலேஜ் போற பிள்ளைகளையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக இயேசு சுவாமி. அதே மாதிரி ஆண்டவரே இந்த நாளில ஒவ்வொருத்தருக்கு வேண்டிய இயேசு சுவாமி பாதுகாப்பு தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு பயந்து வாழக்கூடிய ஞானத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே இயேசு சுவாமி வியாதியா இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் காத்துக்கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. அவளை தொட்டு சுகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு ஒரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருக்கு பயந்த குடும்பங்களை ஆண்டவரே நீர் எழுப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில ஆண்டவரே நிம்மதியை கொடுத்து ஆண்டவரே அவருடைய தேவைகளெல்லாம் சந்தித்து கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசு சுவாமி ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவருடைய மன விருப்பத்தின்படி ஏற்ற நேரத்துல எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி தூர தேசத்துல இருக்கிறவங்களுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக, அதே மாதிரி இயேசு சுவாமி போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க. வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளை உடைய கரங்களில கொடுக்கிறோம். நீர் காத்துக்கொள்வீராக இயேசு சுவாமி. பிரிந்திருக்கிற குடும்பங்கள், பண கஷ்டத்துல ஆண்டவரே இயேசு சுவாமி கஷ்டப்படுகிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காகவும் ஆண்டவரே மன வருத்தத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அவங்க தேவைகள் எல்லாம் நீ சந்திங்க இயேசப்பா. ஏற்ற நேரத்துல எல்லாவற்றையும் சந்தித்து உமக்கு யார் யாரெல்லாம் பயந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அவருடைய விருப்பத்தின்படி செய்து முடித்து ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. இந்த நாள் சமாதானத்தின் நாளாக, சந்தோஷத்தின் நாளாக எல்லாருக்குமே அமைய உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு நம்ம பயந்து வாழும் போது அவர் நம்முடைய விருப்பத்தின் மன விருப்பத்தின்படி செய்கிற தேவனாயிருக்கிறார். God bless you all. Thank you so much. Have a blessed Sun Monday.